இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் சூடாக்கிக்கலாம். இப்போ ஒரு பாக்கெட்டு மேகிக்கு நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துக்கிறலாம். பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம் தண்ணியிலேவும். இன்றைக்கி நம்ம மேகி sandwich தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நம்ம பட்டர் தடவிக்கிறலாம். பட்டர் தடவிட்டு இப்போ அது மேலே நம்ம நூடுல்ஸ் வச்சுக்கலாம். எப்பயுமே குட்டிஸுகளுக்கு ஒரே மாதிரி நம்ம sandwich செஞ்சு கொடுக்கணுமா, இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இதில் நான் ஒரு சீஸ் எடுத்துக்கிறேன். அதுலேயும் நம்ம சீஸ் வச்சுக்கலாம். ப்ரெட்டு நம்ம வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இது மேலே நமக்கு கொஞ்சமாக நம்ம பட்டர் தடவி கொடுத்துக்கலாம். நம்ம இந்த பக்கம் திருப்பி கொடுத்துக்கலாம். பிடிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான நூடுல்ஸ் sandwich ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக பிள்ளைகளுக்கு வீட்டில் இருக்கும்போது இல்லை ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.